மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் இடத்துல கடகமனையில அமர்ந்திருக்கார், வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்ப கடகமனை புதனுக்கு பிடித்த வீடானா இல்லை, கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இந்த மாதம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி என்று உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்து, அதாவது சிம்மமனையில் அமர்ந்து, சிம்மமனை என்பது அவருக்கு புதனுக்கு மிகவும் பிடித்தமான அதிநட்புள்ள வீடு என்பதாலும், அங்கே சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், புதனும் சூரியனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமா இந்த ஆவணி மாதம் பத்தொன்பதுக்கு அப்புறம் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். சந்தோஷமான மனநிலையில் இருப்பீங்க. நல்ல புத்திசாலித்தனம் மெருகேறும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை ஆழ்ந்த நுண்ணறிவுங்கிறது வெளிப்படுத்தும். சமயோகித புத்தி ஞானம்ங்கிறது உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய தன்மை. அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக இருக்கும். அதாவது உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் நல்லா இருக்கக்கூடிய, தன்னம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கு. தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். முதல் பகுதி வேணா கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் என்ன செலவு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. பிற்பகுதி நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, தனம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நன்றாகவே இருக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். மூன்றாம் அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தால மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி ஸ்தானம். முயற்சிகள் பலிக்கும். தைரிய வீரிய ஸ்தானம், தைரியமாக இருக்கக்கூடிய தன்மை, வீரியத்துடன் செயல்படுத்தக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். சகோதர சகோதரர்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கசப்புணர்வுகளை விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம், கொஞ்சம் அனுசரணையோடு இருக்கலாம் நம்ம கூட பிறந்தவங்களை. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனநிலை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். கீர்த்தி ஸ்தானம் என்பது மூன்றாம் இடம், அதாவது புகழ் ஸ்தானம். நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, உழைப்புக்கேற்ற புகழ் கிடைக்கல, தன்னுடைய உழைப்பை மற்றவர்கள் தான் அதை பகிர்ந்துக்கிறாங்க, தனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே, தன்னை புரிந்து கொள்ள முடியலையே என்று இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, உங்களால் தான் இது நடந்தது என்று மற்றவர்கள் சொல்லக்கூடிய தன்மை, ஒரு புகழையும் கீர்த்தியும் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். தன்னம்பிக்கை வெளிப்படும். அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசினால் தன லாபங்கள், அரசு காரியங்கள் வெற்றி, அரசாங்க எக்ஸாம் எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மைகள், இப்படி அரசு சார்ந்த விஷயங்கள் தந்தையின் மூலமாக, தந்தையினால தந்தை தந்தை மூலமாக தந்தையின் தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நான்காம் இடத்துல சுக்கிரன் வந்து அமர இருக்கிறார். நான்குல சுக்கிரன், அதாவது சுக்கிரன் புதன் வீட்டில், அதாவது கன்னிமனையில் நீசமாக இருந்தாலும், நீசம் என்றாலும் நான்காம் இடத்தில் திக்பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை. சுக்கிரன் நீசம்தான், ஆனாலும் நான்காம் இடம் என்பது சுக்கிரனுக்கு திக்பலம், பலத்தை இழக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அது குருவின் பார்வை கிடைக்கிறது. அப்ப என்ன, சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறதுன்னு அர்த்தம். தாயின் மூலமாகவும் தன் தாய் சார்ந்த விஷயத்தில் அல்லது தாயின் மூலமாக கருத்து வேறுபாடுகள் அல்லது தாய்க்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு கொடுத்திருந்தாலும் இந்த மாதம் அது சரியாகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். சொத்துக்கள் சேர்க்கை என்பது உண்டு. அது ஒரு வீடு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு விவசாய பூமி வாங்கணும், நாலு கால் பிராணிகள் அதாவது கால்நடை தோட்டங்கள் பண்ணைகள் அமைக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த மிதுனராசி என்பர்கள் அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. சொந்த ஊரை விட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஊரை விட்டு தொழிலுக்காகவோ வேலை நிமித்தமாகவோ வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடிய தன்மை, வெளிநாட்டு செல்லக்கூடிய தன்மை, அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாக இருக்கிறது. அது தொழிலுக்காக, வேலைக்காக. ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் தனக்கு பனிரெண்டில் போய் மறைந்து விட்டாரே, சுக்கிரன் நீசம் அடைந்து விட்டாரே அப்படின்னு நீங்க என்ன வேண்டாம். சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி திக்பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனால குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அம்சத்தை தான் உருவாக்கும். குழந்தைகள் வெளியூருக்கு செல்லக்கூடிய படிக்கத்தன்மை அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அதாவது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய புதிய சூழ்நிலைகள், புதிய அந்த அமைப்புகளை உருவாக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க லக்னத்திலே வந்து அமர்கிறது. அப்ப என்ன, செவ்வாய் வந்து உங்க லக்னத்துல ராசியில வந்து அமர்கிறது. எப்போ வந்து அமர்கிறதுன்னா ஆவணி பத்தாம் தேதி வந்து அமரும் போது ஆறுக்குரியவன் உங்க லக்னம் ராசியில இருக்கும் போது, ஆறுங்கிறது என்ன, கடன், நோய், எதிர்ப்பு, பகை. ஸோ அந்த விஷயத்துக்குள்ள நீங்க போகக்கூடாது. கடன் சார்ந்த விஷயத்தில் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது. எதிர்ப்பு, கோபம்ங்கிறது, ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ நிதான போக்கை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக இந்த ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை. சரி, கடன் விஷயத்திலிருந்து தப்பிக்க முடியுமா? கடன் ஏற்கனவே கழுத்தை நெரித்து கொண்டிருக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு சாதகம் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பார்க்கிறார். குரு பார்க்கின்ற காரணத்தாலும் சனி பார்க்குதல்லவா, அப்ப ஏதாவது ஒரு வகையில் ஈடு, அதாவது அது சரிப்படுத்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். எதிர்ப்பு இருக்கும், அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கும். ஏழுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கார்.
ஸோ இந்த மிதுனராசி என்பவர்கள் ஏழாம் இடம் என்பது திருமண சார்ந்த விஷயம் அல்லவா? அந்த அதிபதி பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கிறதுனாலும் சுக்கிரன் நீசம், முதல் நீசமாயி அதுக்கப்புறம் குருவினுடைய பார்வை பெறுகிறது அல்லவா? அப்போ என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படின்னு சொல்லணும். அதாவது பத்து பத முதல் பதினைந்து நாட்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் முன்பின் பேசக்கூடிய தன்மை, கொஞ்சம் அதாவது யாராவது ஒருத்தர் உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட்டு உங்களுக்குள்ள ஒரு ஒரு கருத்து வேறுபாடு ஒன்றும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். ஆனால் இந்த பிற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் பிற்பகுதியில் நல்ல மாற்றத்தையும் அனுகூலத்தை தரும். குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? அப்போ இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப நாளாக ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு நாள் ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையில் சிக்கி கொண்டிருக்குன்னா அதை தீர்ப்பதற்கு ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது பெரிய மனிதர்களின் தொடர்பு அங்கு இருக்கிறது, கடவுளினுடைய அனுகிரகம் அங்கு பார்க்கிறது. அப்போ அதை தீர்த்து வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ எட்டாம் இடத்துல, அதாவது எட்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் இடத்தில் குரு இருக்கின்ற காரணத்தால அந்த எட்டு பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தால், அதாவது குரு பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்துறார் அல்லவா? அப்ப குரு எங்க பார்த்தாலும் அந்த இடத்தை புனிதப்படுத்துவார். ஸோ அந்த விதத்துக்கேற்ப எட்டு வலிமை பெறும் போது என்ன, சொந்த ஊரை விட்டு வெளியில போகக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தன்மை, வெளிநாட்டு கம்பெனி. ஏற்கனவே நான் போகலை அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எதுக்கும் நான் போகலை அப்படின்னா என்ன, கொஞ்சம் கம்மியான சம்பளத்தில் வேலை பார்க்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அப்போ என்ன, உங்களுக்கு ஒரு வேலையில் இல்லை, வேலை தேடிட்டு இருக்கிற அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஊரை விட்டு வெளியே அனு அதாவது வெளியே அப்ளை பண்ணுங்க. அதாவது எப்படி சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னா பெங்களூர், ஹைதராபாத் அல்லது வெளிநாடு, ஸோ இந்த மாதிரியாக இடத்துல அப்ளை பண்ணிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ என்னாகும், சொந்த ஊரை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கார், சனி வக்ரமாக இருக்கார், சூரியன் பார்க்கிறார். சூரியன் சனி பார்த்தாலே ஒரு எரிச்சல் அடையக்கூடிய தன்மை உருவாக்கும். அப்போ என்ன என்ன நடக்கும், தகப்பன் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லுங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ ஒன்பதாம் இடத்தில் சனி பார்க்கிறார். சனி சூரியன் அந்த ரெண்டு கனெக்டிவிட்டி ஆகிறதுனால என்னாகும், புதிய புதிய அதாவது புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய சில தன்மைகள், யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு வேண்டிட்டு இருக்கக்கூடிய அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ராகு அங்கே இருக்கார். ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கார். குரு பனிரெண்டில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்? இன்னொரு தொழிலை செய்யலாம் என்கின்ற அந்த உத்வேகத்தை தரும். அதாவது ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கிற இன்னொரு தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய அம்சத்தில் இருக்கு. ஏன்னா பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். ஆனால் புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பார்த்து செய்வது நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்குங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு பனிரெண்டில் இருக்கிறனால முதலீடுகளை கொடுக்கும். முதலீடுகள் அப்படின்னா எதுலையாவது நீங்கள் முதலீடு செய்வீங்க. அதாவது சுப விரயங், அதாவது சுப செலவுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கி கொள்வதற்கு ஒரு உத்தமமான ஒரு மாதமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு ஜெயந்தி வருகிறது. அந்த குருவினுடைய பிறந்த நாள். அப்போ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்கிறது, அல்லது திருமண தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, அல்லது கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, நல்லா உழைக்கிற ஆனால் சரியான ஒரு லாபம் கிடைக்க மாட்டேங்குது, அல்லது குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அல்லது குழந்தை பிறப்புல தடை. ஸோ இந்த மாதிரி, அல்லது குரு திசை குரு புத்தி இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அன்றைய தினம், அதாவது ஆவணி மாதம் முப்பதாம் தேதி குருவை சென்று வழிபடுவது, நவகிரகங்கள் இருக்கின்ற குரு பகவான் அல்லது தட்சிணமூர்த்தியை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஒரு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.